மக்கள், இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு செயல்பாடு ஒன்று செஞ்சிருக்காங்க. இந்த செயல்பாடை பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் வந்து பெரிய லெவலில் விமர்சிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்தவங்களும் இந்த விஷயத்தில் விமர்சிக்கிறாங்க. இப்படிலாம் இருந்தாருன்னா உதயநிதி அடுத்த தலைமுறைலாம் நம்மளால் சொல்ல முடியாதுங்க, இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாதுங்கிறத ஓப்பனாகவே சோசியல் மீடியாவில் போட்டாங்க. ஏன்னா அவ்வளவு தீவிரமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட செயல்பாடு இங்கே கேள்விக்குள்ளாக்கப்படுது. இந்த வீடியோ நம்ம பேச போகிறத திமுக காரங்களும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது போனஸான ஒரு பாயிண்ட். அப்படி என்னப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பண்ணிட்டாரு? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அவதூறு பரப்ப போகிறதில்ல, பொய் செய்தி பரப்ப போகிறதில்ல, தேவையில்லாத சில விஷயத்தை பேசி தரைக்குறைவாக பேசி எதுவுமே பண்ண போகிறதில்ல. உள்ளது உள்ளபடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் இங்கே விமர்சிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தனமாக அந்த வீடியோவில் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் இதை விமர்சிக்கணும். ஏன்னா இது தப்பான அணுகுமுறை. அதனால தான் நம்ம அத்தனை பேருமே உட்காந்து பேசுகிறோம். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, ஆரம்பத்திலிருந்து வரலாம். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி நடக்குது. மகளிர் சுய உதவிக்குழு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர் சந்திக்கிறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா இது என்ன நிகழ்ச்சி அப்படிங்கிற முதல் கேள்வி கேட்குறாங்க. இது இந்த மாதிரி வந்து சிறப்பாக செயல்பட்ட மகளிர் சுய உதவிக்குழுவை பாராட்டியிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே நாங்கள் போட்டி வச்சோம், அந்த போட்டியில் ஜெயிச்ச சில பேரை நாங்கள் பாராட்டியிருக்கோம். ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இது. கூடுதலாக கடன்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற சில டீட்டெயிலாம் அங்கே சொல்றாரு. ரெண்டாவது ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த கொஸ்டினுக்கு தான் திருச்சி ஓடுறார். அதுதான் இங்கே விவாதமாகுது, அதுதான் இங்கே பேசுபொருளாகுது. இப்போ ரெண்டாவது ரெண்டாவது அப்படி என்ன கேட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார், மதுரைக்கு வந்தாப்புல. மதுரைக்கு வந்து மைக்கை பிடிச்சி ஒரு விஷயம் பேசினாப்புல, திமுக அரசியல் பண்ணுது, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் நாங்கள் கரெக்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், திமுக அரசியல் பண்ணுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லலை. உடுப்பா ஏன்பா இதெல்லாம் கெடுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடுறார். இதுதான் இங்கே பெரிய கேள்விக்குள்ளாகுது. இப்போ மூணாவது என்னப்பா அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் போனதெல்லாம் தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கேள்விக்கு நிச்சயமா பதில் சொல்லியிருக்க முடியும். பல வகையில் பதில் சொல்லியிருக்க முடியும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா அரசு நிதியுதவி பண்ணுறதை ஸ்டாப் பண்ணியிருக்கு. அதாவது தனியார் பள்ளியில் சேரக்கூடிய இருபத்தஞ்சு சதவீத மாணவர்களுக்கு நிதியுதவி பண்ணுறதை ஸ்டாப் பண்ணியிருக்கு. இதை எதிர்த்து பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கில் தீர்ப்பில் வரும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிதியை வந்து நிப்பாட்டினதுக்கு மத்திய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கல, அதனால நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அங்கே வாதம் முன் வச்சாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்னை ஹைகோர்ட்டில் விசாரித்த நீதிபதிகள் கொள்கை வேறு நிதி வேறு அப்படிங்கிற தெளிவை கொடுத்து மத்திய அரசு உடனடியாக பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சென்னை ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு சாதகமான விஷயம் வந்திருக்கு. ஆனால் அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் வந்து நிதியெல்லாம் கொடுக்குறோம்னு பேசிட்டு போயிருக்காரு, இது எப்படி சரியா, உங்க கவனத்துக்கே விட்டுறேன் அப்படிங்கிற பதிலை சொல்லியிருக்கலாம். இப்போ ரெண்டாவது மிக முக்கியமான பதிலை கூட சொல்லியிருக்கலாம். அதாவது தமிழ்நாடு அரசே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். இது இந்த கோடை விடுமுறைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகுது. கல்வி நிதி குழந்தைகளுக்கு தர வேண்டிய நிதியை இந்த மத்திய அரசு கொடுக்கல, இந்த நிதி கொடுக்குறோம் நிதி கொடுக்குறோம்னு பேசுகிற இந்த அமித்ஷா அவர்கள் நிதியை கொடுக்காம பொய் செய்தி பரப்பிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி இதை எதிர்த்து நாங்கள் சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கோங்கிற ரெண்டாவது பதில சொல்லியிருக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா பிடிஆர் அவர்களாக இருக்கட்டும், தங்கம் தென்னரசா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சொல்ற ஸ்டேட்மெண்ட் நம்ம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு வர்றது இருபத்தொன்பது பைசா தான். ஸோ நமக்கு வர்ற நிதி ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கு. அதாவது பிஜேபி அரசாங்கம் பதவியேற்ற பிறகு இது ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கு, தமிழகத்துக்கு எந்த விதமான சிறப்பு திட்டத்தை இவங்க அமல்படுத்தவே இல்லை அப்படிங்கிற பதிலை கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி பல பதிலை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துருக்கலாம். நிதி நிப்பாட்னர் அப்படிங்கிற விஷயத்துல திமுக அரசியல் பண்ணுதா அப்படிங்கிற கேள்விக்கு பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டோட தீர்ப்பை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கு அடிப்படையில் சொல்லியிருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சர்கள் சொல்ற ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் பதில் கொடுத்துருக்கலாம். எந்த விதமான பதிலும் கொடுக்காம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிச்சு ஓடிட்டாங்க அப்படிங்கிறதா இங்கே கேள்விக்குள்ளாகுது. இப்போ மூணாவது மிக முக்கியமான விஷயம், முன்னாடிலாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரைமிங்கா பேசுவார், நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லி ரைமிங்கா பேசுவார். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தெரிச்சு ஓடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன வேறுபாடு இருக்குன்னா டாஸ்மார்க் வழக்கு மட்டும்தான் இருக்கு. டாஸ்மார்க் வழக்கை தாண்டி வேற எதுவுமே இல்லை. டாஸ்மார்க் வழக்குக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட செயல்பாடு இங்கே மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகுது அப்படிங்கிறதான் எதிர்க்கட்சிகள் அத்தனை பேருமே இங்கே சொல்லக்கூடிய பதிலாக இருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா பேசுவார் உதயநிதி. இந்த டாஸ்மாக்ல என்னைக்கு ஆகாஷ் பார்க்கர் ரித்தீஷ் அப்படின்னு சொல்லி உங்க நண்பர்கள் உள்ள வர ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்போ நாலாவது பிரதானமான விஷயம், இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொன்னோம்னா அந்த பதில் சொல்லும் போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மைண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா போய் டெல்லியில் எவ்வளோ கெஞ்சினாரு, நம்ம அப்பா எவ்வளோ தூரம் பேசினாரு, அது அத்தனையுமே ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிதி ஆயோக்குன்னு போயிட்டு முதலமைச்சரை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பிரதமர் நரேந்திர மோடியை எந்த இடத்துலையுமே காயப்படுத்தாம, அதாவது கச்சத்தீவை பற்றி பேசாம, நீட்டை பற்றி பேசாம, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஆளுநர் விவகாரத்தை பற்றி பேசாம, இந்த மாதிரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு எது இதெல்லாம் கோவம் வராதோ தனிப்பட்ட சந்திப்பில் அதை மட்டும் அழகாக பேசிட்டு வந்தார். நிதி ஆயோக் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மத அடிப்படையில் இந்த அரசாங்கம் செயல்பட்டால் இந்தியா எப்படியா வளர்ச்சி பாதையில் போகும் அப்படிங்கிற அந்த ஆணித்தனமான கேள்வியை கேட்காம அங்கேயே அப்படியே பூசி மொழிகிட்டு வந்தாப்புல நம்ம அப்பா அங்கே போயிட்டு நமக்காண்டி எவ்வளோ போராடி இருக்காரு. அந்த மாதிரி சில விஷயம் வரும்போது நம்ம மீடியாவில் அந்த மைக்கை பிடிச்சி ஏதாவது அமித்ஷா பற்றி பேசிட்டோம்னா, மறுபடியும் ஏதாவது கருத்துக்களை நம்ம பதிவு செஞ்சிட்டோம்னா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவங்க கோவப்பட்டாங்கன்னா மறுபடியும் நம்ம அப்பாவால் கன்வின்ஸ் பண்ண முடியாது. ஆல்ரெடி நம்ம அப்பா போய் மீட் பண்ணதுக்கே இங்கே ஏராளமான அரசியல் விமர்சனங்கள் வந்துருச்சு. போன வாட்டி நிதி ஆயோக்குக்கும் இந்த வாட்டிக்கு என்ன வித்தியாசம், உங்க பையனை காப்பாத்துறது தான் போனீங்களா அப்படிங்கிற கரெக்டான கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் நம்ம ஏதாவது பேச போய் நம்ம அப்பாவுக்கு எதுவும் பிரச்சனை வந்து நம்ம அப்பா மறுபடியும் டெல்லி போய் மறுபடியும் கன்வின்ஸ் பண்றதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது. அதனால தான் நான் இப்படி கடந்து போறேன் அப்படிங்கிறதான் அவர் மைண்டில் ஓடுது அப்படிங்கிறதான் நிறைய பேர் சொல்ற மிகப்பெரிய மிக முக்கியமான கருத்தா இருக்கு. இப்போ அஞ்சாவது மிக முக்கியமான விஷயம், இந்த கேள்வியை மைக்கு முன்னாடி வைக்கும் போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னொன்னு ஒரு விஷயமும் ஞாபகம் வரும். டாஸ்மார்க் நிர்வாகிகள் மேல தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாது, இடைக்கால தடை வந்து உச்சநீதிமன்றம் போட்டிருக்கு. ஆனா இந்த வழக்குல டாஸ்மார்க் நிறுவனத்தில் வேலை செய்யல ஆகாஷ் பாஸ்கரனும் ரித்தீஷும், அவங்க மேலாம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அந்த விதமான விஷயம் அந்த தகவல் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இப்போ நம்ம ஏதாவது பதில் சொன்னோம்னா மறுபடியும் ஆகாஷ் பாஸ்கரனையோ ரித்தீஷோ போய் குடஞ்சாங்கன்னா மறுபடியும் நமக்கு பேக் ஃபயராக இருக்கும். ஏன்னா அவங்களோட நம்ம பொது மீடியாவில் ஒன்றா சேர்ந்து சுற்றின வீடியோஸ்லாம் நிறையா இருக்குது. செந்தில் பாலாஜி அவர்களை இவங்களோட சேர்த்து நானும் மீட் பண்ண வீடியோலாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க நிறையா பசங்க, இதெல்லாம் கண்டுபிடிச்சி போட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அமித்ஷாக்கு அது கோவம் வந்து, ஏன்னா எட்டாம் தேதி வந்துட்டு போயிட்டாரு, இன்னைக்கு தேதி வந்து நாலு நாள் ஆகிப்போச்சு, மறுபடியும் இதை நம்ம ஒரு பேசு பொருளாக உருவாக்கணும்னு வைங்களேன், தேவையில்லாத பிரச்சனை. நம்ம அப்பாவும் பார்த்தீங்கன்னா இந்த அமித்ஷா சார்ந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அழகா வண்டியில் ஏறி போயிட்டாரு. நம்மளும் அதே மாதிரி வண்டியில் ஏறி போயிட்டோம்னா சேஃப் கேமு. இங்கே துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்களை வச்சு ஒரு பிரஸ் மீட் நடத்திட்டோம். எதுக்கு? ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷானா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் தான் பேசுவாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆ ராசா வச்சு நடத்துறாங்க. ஏன்னா ஆ ராசா வச்சு நடத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் அப்படியே அமைதியாக இருந்துருவோம்ப்பா. அவங்க என்ன சொல்கிறாங்க, ரொம்ப அந்த மாநிலத்தில் எனக்கு எதிராக நீ பேசக்கூடாது, எதிராக பேசுனீன்னா அடுத்து என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதுங்கிறதா அவங்க சொல்கிற அந்த ஆர்டராக இருக்குது. அந்த ஆர்டரை பார்த்தீங்கன்னா திமுக சரணடைஞ்சு பார்த்தீங்கன்னா அமல்படுத்திக்கிட்டு இருக்கு. இது ஒவ்வொரு திமுக காரனும் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. இதற்கு முன்னாடி அவங்க பேசுனது, இதற்கு முன்னாடி அவங்க செயல்பட்டது, இப்போ அவங்க செயல்படுறதுக்கு எவ்வளவு பெரிய வேறுபாடுகள் இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு திமுகவும் இங்கே புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதனால தான் தவெக சார்பாக நாங்கள் சொல்றோம், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க அல்லது திமுக பிஜேபி கிட்ட சரணடைந்து விட்டது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்றதுக்கு காரணம் இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் நடந்து கொண்ட விதம் தான். இதற்கு முன்னாடி அவர் எப்படி நடந்துப்பாரு, இப்போ எப்படி நடந்துக்கிறாரு, ரெண்டுக்கு நடுவில் எவ்வளவு வேறுபாடுகள் இருக்கு, இது அத்தனையுமே இந்த வீடியோவில் உங்க முன்னாடி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நீங்க முடிவெடுத்துங்க. உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு செய்தி பரப்புறோம் அல்லது கருத்தை தெரிவிக்கிறோம்னா அந்த கருத்தை அத்தனையுமே ஆணித்தனமாக சரியா இருக்கும். அது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எங்க கருத்தில முன் வச்சிட்டோம். இப்பயும் நான் திமுகவை தான் நம்புவேன், திமுக தான் உண்மைக்குமே பிஜேபி எதிர்க்குது நம்பிக்கொண்டிருந்தீங்கன்னா கடைசியாக சொல்கிறேன், உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து மிக முக்கியமான பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.